வணக்கம். இன்னைக்கு ப்ளஸ் டூக்கு தேர்வு முடிவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒன் அப்புறம் டென்த்துக்கு வந்து தேர்வு முடிவுகள்லாம் வர இருக்குது. இந்த தேர்வு முடிவுகள் பார்த்து ஒரு சில மாணவ மாணவிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நம்ம மதிப்பெண் கம்மியாக எடுத்துட்டோம், இல்லை வந்து தேர்வில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தற்கொலை அப்படின்ற ஒரு எண்ணத்தை வளர்த்து அதுக்கு போயிடுறாங்க. அதெல்லாம் யாரும் செய்ய வேணாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தற்கொலைன்றது ஒரு முடிவு கிடையாது எதுக்குமே. நாம் வந்து இன்றைக்கி இருக்கிறோம், இன்றைக்கி இருந்ததுனால தான் படிக்க முடிஞ்சது. அதேமாதிரி நாளைக்கு இருந்தால் நாம் தோல்வி அடைஞ்சாலும் சரி, மதிப்பெண் கம்மியாக இருந்தாலும் சரி, அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், தோல்வியிலேருந்து வெளியில் வரலாம், வெற்றி அடையலாம், மதிப்பெண்ணை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இப்போ மதிப்பெண் கம்மியாயிருச்சு, இல்லை தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தவறான முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து நம்ம வெளியிலே வரவே வர்றதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாமல் போயிடும். ரெண்டாவது, உங்களை வளர்த்த அப்பா அம்மாவை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து நீங்கள் ஒரு நல்ல மார்க் எடுத்தோ இல்லை வந்து நான் தோல்வி அடையாமல் வெற்றி அடைஞ்சிங்கன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அவங்க ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருந்துருப்பாங்க. அது இல்லைன்றப்ப அவங்க ஒரு ஆதங்கத்தில் ஒரு சில வார்த்தைகள் பேச தான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள், ஏன்னா நம்மளை வளர்த்த அப்பா அம்மா தான். அவங்க வந்து பதினேழு பதினெட்டு வருஷம் நம்மளை வந்து வளர்த்துருக்குறாங்க. நமக்கு ஒரு தலைவலி, காய்ச்சல், உடம்பு சரியில்லைன்னா பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. அவங்க வந்து ஏதோ ரெண்டு வார்த்தை சொன்னாலும் நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். நீங்கள் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு என்ன வழி அதை மட்டும் பாருங்கள். இப்போ தோல்வி அடைஞ்சவங்க சரி பரவாயில்ல, நம்ம அடுத்த வருஷம் வந்து பாஸ் பண்ணணுங்கிற எண்ணத்தை வளர்த்துங்க. ரெண்டாவது, அப்புறம் மதிப்பெண் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மதிப்பெண்ணை அதிகப்படுத்துறதுக்கு இப்போ எத்தனையோ வழிகள் இருக்குது. அது மாதிரி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எழுதி மதிப்பெண் அதிகப்படுத்துறதுக்கு வழியை பாருங்க. யாரும் வந்து தற்கொலை அப்படின்ற எண்ணத்துக்குள்ளே போயிடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். என்னன்னு கேட்டால், நாம் நல்லா இருந்தால் தான், அதான் நாம் உயிரோடு இருந்தால் தான் நம்ம அடுத்த இடத்துக்கு போக முடியும். அதனால் வந்து யாரும் தயவு செஞ்சு அப்படி ஒரு எண்ணத்துக்கு போயிடாதீங்க. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு இன்னொரு விஷயம், நம்ம பார்த்து பார்த்து வளர்த்துட்டு மதிப்பெண் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்கள அவாய்ட் பண்ணுறது, திட்டுறது, அடிக்கிறது இதெல்லாம் நிறுத்திங்க. ஏன்னா அவங்களால முடிகிறது தான் அவங்க செய்ய முடியும். நீங்கள் வந்து உங்களோட எதிர்பார்ப்புகளை கொண்டு போய் அவங்க மேலே திணிச்சு அவங்க எடுக்கலை, இல்லை தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தவிர்க்க முடியாது இது எல்லாமே. நீங்கள் அதை போய் அவங்க மேலே வந்து ஒரு கோபத்தை காமிக்கும் போது, வன்மத்தை காமிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் அவங்களுக்கு உருவாகும். அந்த மன அழுத்தத்துக்கு உருவாகி தற்கொலைக்கு நீங்களே காரணமாயிடாதீங்க. நம்ம பதினேழு பதினெட்டு வருஷம் வளர்த்த குழந்தை, பார்த்து பார்த்து வளர்த்த நம்ம அதே பதில் தான் இது. பார்த்து பார்த்து நாம தான் வளர்த்துருக்குறோம். அந்த பார்த்து பார்த்து வளர்த்த நம்மளோட குழந்தை நம்மளை விட்டு போனால் எவ்வளோ நமக்கு வந்து எவ்வளோ அதை தாங்கிக்கூடிய ஒரு நம்மளால் முடியாது, தாங்கிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் நீங்கள் நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சரிப்பா, ஓகே, நீங்களும் சப்போர்ட்டிவாக பேசுங்க. ஓகே அப்படியா, சரிப்பா அடுத்து எழுதிக்கலாம், இல்லை அடுத்து பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், மன அழுத்தம் இருக்காது. தயவு செஞ்சு மன அழுத்தத்தை உருவாக்கி தற்கொலை எண்ணத்தை நீங்களே வந்து தூண்டாதீங்க. இது வந்து எல்லா நிறைய வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து இது குழந்தைங்களை வந்து ஒரு எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. மதிப்பெண் கம்மியாக எடுத்தாலும் சரி, இல்லை தோல்வி அடைஞ்சாலும் சரி, அந்த மாதிரி மட்டும் என்றைக்குமே வந்து குழந்தைங்களை பார்க்க, அவங்க குழந்தைங்கள குழந்தைங்களாவே பாருங்கள். அவங்க வந்து நல்லபடியாக வரணும்னா நாம தான் வாய்ப்புகளை கொடுக்கணும். தோல்வி வந்து எல்லாருக்கும் சகஜம். நீங்களும் நானும் வந்து தோல்வி அடையாமலாம் வந்ததில்லை. எல்லாருமே எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சு தான் வந்திருப்போம். அதனால் குழந்தைங்க மேலே வந்து உங்களோட எதிர்பார்ப்புகளை திணிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுங்க. நீங்களும் வந்து அப்பா அம்மா பேசுகிறத பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்களோட ஆதங்கத்தை அவங்க வெளிப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு போயிருங்க. நீங்கள் தயவு செஞ்சு எந்த ஒரு தவறான முடிவுக்கு மட்டும் வந்துடாதீங்க. எல்லா வருஷமும் வந்து இது நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க. அதுதான் வந்து ஏன்னா நாம் அடுத்த இடத்துக்கு நாம் போகலாம். கண்டிப்பாக வந்து நாம் நல்லா இருந்தால், நம்ம உயிரோடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த இடத்துக்கு போக முடியும். நம்ம உயிரோடு இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனால் வந்து நமக்கு உண்டான வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக்கலாம். நாமளே வந்து வீணாக அடிச்சிக்கக்கூடாது. அதனால் தயவு செஞ்சு எந்த ஒரு முடிவுக்கும் எடுக்காத, நல்லபடியாக இருங்க. நல்லபடியாக வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு உண்டான வழியை மட்டும் பாருங்கள். நன்றி.